பட்டியலின மக்களை பிரித்தாளுகிற சூழ்ச்சியை தமிழகத்திலே கொண்டு வந்த முத்தமிழறிஞர் கலைஞரின் சூழ்ச்சி வலையினால் இன்றைக்கு இடஒதுக்கீட்டை சீரழிக்கின்ற ஒரு நிலை இன்றைக்கு இந்தியாவிலே உருவாகி இருக்கிறது. அவருடைய தந்திரமான வேலைகளால், அவருடைய புத்தி கூர்மையினால் தமிழகத்தில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டை மூன்று சதவீதம் சட்டமாக்கி அதிலே முன்னுரிமை என்கிற அரசாணையை பிறப்பித்து தமிழகத்திலே வாழ்கிற பட்டியலின மக்களை ஒற்றுமையை சீர்குலைக்கிற ஒரு சக்தியாக அவர் விளங்கினார். அது இன்றைக்கு பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அதனுடைய வீரியம் என்ன என்பதை நம்முடைய அறிஞர் பெருமக்கள் மூலமாக, பேராசிரியர் மூலமாக, ஆய்வாளர்கள் மூலமாக எப்படிப்பட்ட இழப்புகள் பெரும்பான்மை சமுதாயமாக இருக்கிற பறையர்களுக்கும் தேவேந்திரர்களுக்கும் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை இன்றைக்கு நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் கூட இங்கே சொல்வதை போல இன்றைய வரையிலே பறையர்களுக்கும் தேவேந்திரர்களுக்கும், குறிப்பாக தேவேந்திரர்களுக்கு கூட ஒரு உணர்வு வந்துவிட்டது. ஆனால் பறையர்களுக்கு இன்றைய வரையிலே உணர்வுகள் இல்லாமல் மங்கிக் கொண்டிருக்கிற சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் பறையர்களுடைய உணர்வு வர வேண்டும் என்று சொன்னால் ஒன்றுபட்ட தென்னார்காடு மாவட்டத்தில் தான் வர வேண்டும். அங்குதான் அடர்த்தியாக பறையர்கள் வாழ்கிற பகுதி தென்னார்காடு வடார்காடு மாவட்டம் ஆகும். ஆனால் இன்றைக்கு அந்த இளைஞர்கள், படித்தவர்கள் எல்லோரும் ஒரு சூழ்ச்சி மாய வலையிலே, திராவிட சக்தி வலையிலே, கலைஞரின் கொள்கைவாதியின் பின்னாலே அணிவகுத்துக் கொண்டிருக்கிறார்கள். கலைஞருடைய வளர்ப்பு இன்றைக்கு அருந்ததியர் உள்ஒதுக்கீடை எதிர்ப்பதா ஆதரிப்பதா என்பதை அவர் குழம்பி போய் கொண்டிருக்கிற காரணத்தினாலே அவர் பின்னாலே இருக்கிற இளைஞர்கள் அதையும் அவர்கள் தெரிந்து கொள்ளாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த போராட்டம் இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களே கொழுந்து விட்டு இருந்தாலும் தமிழகத்திலே அமைதியாக இன்றைக்கு அறிவு சமூகம் முன்னெடுத்த இந்த இடஒதுக்கீடு எதிர்ப்பு கருத்தரங்கம் இன்றைக்கு பல்வேறு மாவட்டங்களிலே தொடர்ந்து நடந்து வருகிற காரணத்தினாலே இன்றைக்கு ஒரு எழுச்சியை இன்றைக்கு தலித் மக்கள், பறையரின மக்கள், தேவேந்திரன மக்கள் மத்தியிலே இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய அருமை சகோதரன் MEGA.PRAVEEN போடுகிற அந்த காணொலிகள் எல்லாம் இங்கே கூட்டம் வராவிட்டாலும் கூட நம்முடைய அறிஞர் பெருமக்கள் பேசுகிற அந்த கருத்துக்களை இன்றைக்கு இணையதளம் மூலமாக இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே அவர்கள் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள் தங்களுடைய கருத்தை. அருமை அண்ணன் ஆடிட்டர் ராதா அவர்கள் பேசிய அந்த கருத்தை பலாயிரம் பேர் பார்த்திருக்கிறார்கள். அதை நான் பார்த்தேன். ஆக ஏதோ ஒரு வகையில இன்றைக்கு இடஒதுக்கீடு எப்படி நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை அறிவு சமூகம் முன்னெடுத்ததை இன்றைக்கு பட்டியலின பாதுகாப்பு கூட்டமைப்பு தொடர்ந்து அண்ணன் சாத் முரளி போன்றவர்கள் முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆக இது ஒரு போராட்ட களமாக இன்றைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. என்றைக்கு இந்திய குடியரசுக் கட்சியுடைய தலைவர் அண்ணன் டாக்டர் சேப்பு தமிழரசன் அவர்கள் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு என்கிற கருத்து முன்வைக்கப்பட்ட போதோ தொடர்ச்சியாக இது இந்த மக்களுக்கு இடஒதுக்கீட்டை நீர்த்து போகிற செய்கிற செயல், இதை அறவே நாம் எதிர்க்க வேண்டும் என்று குரல் கொடுத்து அன்றைய வரையில் இன்றைய வரையில் அதற்கான பின் விளைவுகளை எடுத்து சொல்லிக் கொண்டிருப்பவர் அருமை அண்ணன் சேக்கு தமிழரசன் அவர்கள். ஆக நம்ம இன்னைக்கு சொல்றோம், இன்னைக்கு இங்கே சொன்னார்களே அதிகமா பேர் மாற்றம், தயவு செய்து நான் பொறுத்தவரையிலே ஒரு அம்பேத்கரிஸ்டாக இந்திய குடியரசுக் கட்சிக்காரனாக வளர்ந்த காலத்திலே நாங்கள் எல்லாம் அம்பேத்கருடைய சிந்தனைகளை மட்டுமே பின்பற்றுவோம். அருந்ததியரும் என்னுடைய சமூகத்தைச் சேர்ந்தவன், பல்லரும் என்னுடைய சமூகத்தைச் சேர்ந்தவர். தமிழகத்தில் இருக்கிற எழுபத்தி ஆறு உட்பிரிவுகளும் ஒன்றாக இருக்க வேண்டும். இந்தியாவில் இருக்கிற எழுநூத்தி லட்சம் பட்டியலின ஜாதிகளும் ஒன்றாக இருக்க வேண்டும். பழங்குடியின மக்களும் ஒன்றாக இருக்க வேண்டும். அதை ஏற்பவர் மட்டுமே அம்பேத்கர். இங்க மொழி இனம் எங்களுக்கு தேவையில்லை. அவர் எந்த மொழியை வேணாலும் அதிகமாக பேசினார் போறார். அவரு எங்க சகோதரன், திருவள்ளுவன் எங்க சகோதரன். உனக்கு இவன் என்ன சொல்றான்னா, நம்ம ஏதோ அதிகமா அனுபவிச்சிட்ட மாதிரியும், பறையர்கள் முன்னேறிட்ட மாதிரியும், பல்லர்கள் முன்னேறிட்ட மாதிரியும், இவருக்கு கொடுத்த வேலையெல்லாம் நம்ம என்னவோ புடுங்கிட்ட மாதிரியும் பொய்யான பிரச்சாரத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியுடைய தொண்டர்களும் அதிமுக காரனும் சேர்ந்துட்டு சொல்றான். கம்யூனிஸ்டுகளை முக்கியமா போய் பேசுறான். யார் யாரெல்லாம் இன்னைக்கு எதிர்ப்பாக நாம் ஏதோ அவர்களுடைய உரிமையை பறிப்பது போன்ற ஒரு எதிர் தோற்றத்தை நம்மை எதிரி போன்ற இன்றைக்கு அவர்கள் சித்தரித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களை நாங்க சொல்லலையே, இதைத்தான் சொன்னார் எங்களுடைய தலைவர். இப்ப சொல்றார் அதிகமான், இப்ப கேட்கிறார் ஒண்ணு, உள்ஒதுக்கீடு எதிர்ப்பு நாம் போராட்டம் பண்ணுகிற பொழுது ஏன் இவர்கள் எதிர்க்கிறார்கள், எதற்காக எதிர்க்கிறார்கள், நாங்களும் பாரு எதிர்ப்பு இவர்களுக்கு பேரை நடத்துகிறோம் என்று அவர்களும் இது போன்ற ஒரு கூட்டமைப்பை போட்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப சொல்றார் ஒரு பத்து பேட்டியில, அண்ணா திமுக திமுகவுல நீங்க வந்து எங்களுக்கு மாவட்ட செயலாளர் கொடுக்கணும், நாங்க ஒரு எம்எல்ஏ ரெண்டு எம்எல்ஏ தான் இருக்கிறோம், எங்களுக்கு வந்து எங்களுடைய அதிகபட்சமான ஏழு ஏழு பத்து தொகுதி எம்எல்ஏ கொடுக்கணும், எங்களுக்கு மாவட்ட செயலாளர் கொடுக்கணும் அப்படின்னு இன்னைக்கு கேட்கிறாரு. இதை இப்ப கேட்கிற எங்களுடைய தலைவர் டாக்டர் சேக்கு தமிழரசன்.
நீங்கள் உண்மையாகவே இந்த அருந்ததியர் மக்கள் மீது அக்கறை இருக்கிற அரசாக இருந்தால் அவருடைய மேம்பாட்டுக்கு ஒரு ஐநூறு கோடியை ஒதுக்கி அவருடைய கல்வி வளர்ச்சிக்கு, அவருடைய பொருளாதார வளர்ச்சிக்கு அவர்களை நீங்கள் உயர்த்துங்கள் என்று சொன்னார். அதுதான் இப்ப கேட்கிறார், அண்ணா திமுக ஒன்றிய செயலாளர் கொடுக்குறியா, திமுக கொடுக்குறியா, ஏன் இதெல்லாம் கொடுக்காத, இதுக்கு மட்டும் கேட்கிற, உள்ஒதுக்கீடுக்கு மட்டும் அவர் கொடுக்கணும்னு கேட்கிறாங்க. கம்யூனிஸ்ட்காரர் எத்தனை பொலிட் பீரோவில் அருந்ததி இருக்கிறான்? பொலிட் பீரோ மெம்பர் இருக்கிறியா? மாவட்ட செயலாளர்கள் எத்தனை அருந்ததி இருக்கிற? எப்ப கொடுத்த ஒரே ஒரு மந்திரி இப்ப கொடுத்துட்டு நீ அஞ்சு மந்திரி கூட கொடு, எங்களுக்கு வேண்டாம். எந்த பழைய மந்திரியால எங்களுக்கு லாபம்? கணேசன் லாபமா? இல்ல வேற எந்த மந்திரியாவது ஆயிட்டா எங்களுக்கு என்ன லாபம் இருக்கு? அதுல லாபம் இல்ல. நீ எங்க எங்களுக்கு லாபம் இருக்கா அதை கணக்கு பாக்குற. இடஒதுக்கீட்டுல வேலைக்கு போயிட்டானா முன்னேறிடுவா, இதை எப்படிடா சிதைக்கணும்னு பாக்குற. எந்த மந்திரியால அது நமக்கு லாபம் இருக்கா? அவன் ஜாதி மந்திரிக்கு அவன் ஜாதிக்கு பயன்படுறான். கொங்கு வேளாள மந்திரின்னா அவன் கொங்கு வேளாள ஜாதிக்கு பயன்படுறான். முத்திரையர்னா முத்தரையர் ஜாதிக்கு பயன்படுறான். படையாட்சி படையாட்சி ஜாதிக்கு பயன்படுறான். கவுண்ட கவுண்ட ஜாதிக்கு பயன்படுறான். என்னைக்காவது பறையனோ அருந்ததியரோ இன்னும் இருக்கிற தேவேந்திர குல வேளாளர் அமைச்சரா இருந்தா நம்மளுக்காக அவன் ஏதாவது பாடுபடுறானா? நம்ம உரிமைக்காக குரல் கொடுக்கிறானா? இல்ல நம்ம போனா கூட்டு வச்சு முதல்ல பேசுறானா? வராதுறாங்களாம். எங்க தொகுதியில இருக்கிற அமைச்சர் சி வி கணேச யாராவது ஒரு எஸ்சியை பார்த்தானா அவன் கட்சிக்காரனா இருந்தா கூட கொஞ்சம் தள்ளி வச்சுதான் பேசலாம். அங்க இருக்கிற ஜாதி இந்துக்களை தான் அவன் எதிர்பார்க்கிறான். ஆக நீ கேள், அங்க போய் அஞ்சு அமைச்சர் கூட வாங்கி இப்ப கூட ஸ்டாலின் கொடுக்கட்டும், அருந்ததியர்ல அஞ்சு அமைச்சர் கூட எங்களுக்கு வேணும், இந்த ரெண்டு அமைச்சரை எடுத்துரு. இப்ப இந்த கருத்தரங்கம் நடத்திட்டு இருக்கிறதால இப்ப கூட்டு ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சரை கொடுக்குற எங்களுடைய போராட்டம். நீ வாங்கிட்டு எங்களுக்கு என்ன லாபம்? ஒண்ணும் கிடையாது. ஆக எங்களுக்கு இந்த எம்பி எம்எல்ஏ இந்த இடஒதுக்கீட பூரா அருந்ததியருக்கே கூட நாற்பத்தி நாலு உண்மையாலுமே சொல்றான், எங்களுக்கு வேண்டாம். நாற்பத்தி நாலு எம்எல்ஏவும் திமுக உண்மையிலே அக்கறை இருக்குமானால் நாற்பத்தி நாலு தொகுதிகளிலும் அருந்ததியரே நிறுத்து. நீ சொன்னா ஓட்டு போட போறான், நிறுத்து. அவனால் சம்பந்தம் நமக்காக எந்த ஒரே ஒரு எம்எல்ஏ குரல் கொடுக்கிறான் பாதிப்புக்கு? யாரும் இல்லையே. ஆக அதனால அதை போன்ற கூட. ஆனா இடஒதுக்கீட்டுல கை வைக்காது. இது எங்க ஐயா அம்பேத்கர் வாங்கி கொடுத்தது, அது அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. ஆனா அப்பயே அவர் சொல்லிட்டாரு நல்லா பயன்படலைன்னு. இவனை எஸ்சிஎஸ்ல போனவனே பயன்படலைன்னாரு. நான் இருக்கும் போதே இவர்கள் இந்த மக்களை திரும்பி பார்ப்பார்கள் என்று நினைச்ச இவர்கள் பார்க்கிற மாதிரி தெரியல, ஆக ஏன் கண்ணு முன்னாலே பாக்குறேன் அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு போனாரு. இன்னைக்கு அது மாதிரிதான் ஏதோ ஓய்வு பெற்றவர்கள் இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி என்னுடைய பென்ஷன் எடுத்துட்டு என்னால வீட்டுல உட்கார முடியல, நான் போராடணும்னு நினைக்கிறேன், அதனால வந்துட்டு இருக்கிறாங்கிறா பாரு. அத மாதிரி பென்ஷன் வாங்குறவங்களும் ஓரளவு எளிமையா ஏழையா இருக்கிறவங்க தான் போராடுற மோசம். இதனால் அம்பேத்கருடைய சிந்தனையால் வளர்ந்தவர்கள், வாய்ப்பு பெற்றவர்கள் எல்லாம் இன்றைக்கு இந்த உரிமைகளை வென்றெடுப்பதற்கு அவர்கள் போராடாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக நாங்க சொல்றதெல்லாம் இந்த திமுக, அண்ணா திமுக, கம்யூனிஸ்ட் முழுக்க முழுக்க அருந்ததியர் மக்களுக்கு அவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள், அவர்களை பொருளாதார ரீதியாக மேம்படுத்துங்கள். நாங்களும் அதற்கு முழுமையாக ஒத்துழைக்கிறோம். நாங்க என்ன, நாங்க அண்ணன் தம்பி தான். நாங்க எங்க ஏரியால கடலூர் மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் வந்து பாருங்க, ஏதோ ஒரு அந்த ஜனார்த்தன கமிட்டி அறிக்கையில ஒரே ஒரு பிரச்சனை சொல்றான். என்ன ஒரு சண்டை? நாட்டுல எல்லா ஊரும் அண்ணன் தம்பிக்குள்ள கூட சண்டை வருது. அண்ணன் தம்பி மாமா மாமன் பொண்ணை ஏத்துட்டு போனா கூட அடிக்கிறான். இது ஒரு பிரச்சனையா ஒரு நீதிமன்றம் ஜனார்த்தன கமிஷன் அறிக்கையில காட்டுறான். ஹெட்ரோஜெனஸுக்கு ஹோமோஜெனஸுக்கு வித்தியாசத்தை கொண்டு காட்டுறான். எங்க ஏரியாவில இன்னைக்கு வந்து கேட்டோம்னா அருந்தூர் நாங்க எல்லாம் ஒன்னாதான் இருப்போம், அண்ணன் தம்பியா தான் பழகுவோம். நான் சொல்றதை கேட்பான சொல்ல அதிகமான சொல்றதை கேட்கவே மாட்டான். வாடா உள்ஒதுக்கீடு இந்த அருந்தூர் எதிர்ப்பு போராட்டத்துக்கு வாடான்னா அங்க இருக்கிற பூரா வருவான். ஏதோ இங்க இந்த நாலு மாவட்டத்துல நீங்க வச்சுக்கிட்டு ஏதாவது பண்ணிட்டு ஏதோ திராவிட மாயைகள் உங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது, உங்களை அழித்துக் கொண்டிருக்கிறது, உங்களை திசை திருப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க நம்முடைய பாபா சாஹேப் அம்பேத்கர் வாங்கி கொடுத்த ஒதுக்கீட்டை, இடஒதுக்கீட்டை நீர்த்து போக செய்வதற்கான ஒரு வழிதானே தவிர உண்மையாலும் நாங்கள் நினைப்பது போன்று சகோதரரை போன்று திமுகவோ அண்ணா திமுகவோ சிபிஎம்ஓ சிபிஐஓ எந்த கட்சியுமே உங்களுக்கு உணர்வோடு இருக்காது. நாங்கள் மட்டுமே உங்கள் உணர்விலே உங்கள் வளர்ச்சியிலே நாங்கள் பங்கெடுப்போம். உங்களுடைய கருத்துக்களை மாற்றிக் கொள்ளுங்கள். இடஒதுக்கீட்டை நாம் ஒற்றுமையாக பாபா சாஹேப் அம்பேத்கர் எப்படி பெற்றுக் கொடுத்தாரோ அதே நிலையில் பாதுகாத்து நாம் அதை உரிமையோடு வாங்கிக் கொள்வதற்கு கடமையாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி. தேவி.